ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல கழுத்து வலியை தடுக்கும் முறைகள் பத்தி தான் பார்க்க போறோம். நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு இன்று அதிகமா தொல்லை தர்றது இந்த கழுத்து வலி தான். இந்த இன்னைக்கு நம்ம வீடியோல கழுத்து வலிக்கான காரணங்கள், கழுத்து வலியிற்கான அறிகுறிகள், பரிசோதனை, தடுக்கும் முறைகளை பத்தி விரிவா பார்க்கலாம். வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். கழுத்து வலிக்கு முக்கிய காரணம் கழுத்து பகுதியில உள்ள தசைகள் வந்து சோர்ந்து போறதுதான். அப்போது கழுத்தை வந்து அவற்றால தாங்கி பிடிக்க முடியறதில்ல. அதோட வெளிப்பாடுதான் இந்த கழுத்து வலி. அதிக சுமையை தலையில தூக்குறது, நீண்ட நேரம் கழுத்தை அசைக்காம ஒரே நிலையில வச்சுக்கிறது போன்றவை இந்த மாதிரி கழுத்து வலிக்கு வந்து அடித்தளமா அமைஞ்சிரும். முதுகெலும்புகளுக்கு இடையில உள்ள ஜவ்வு தேஞ்சு போவது, அதே மாதிரி அந்த ஜவ்வு வந்து விலகுறது, இந்த மாதிரி காரணங்களாலையுமே நமக்கு கழுத்து வலி வரும். பொதுவா நாற்பது வயசுல இந்த ஜவ்வு தேய்மானம் வந்து தொடங்கும். ஆனா இப்ப இளம் வயதிலேயே எல்லாருக்குமே வந்து இந்த தேய்மானம் வந்து தொடங்கிறது. காரணம் வந்து அவங்க உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யறது அதிகமாயிடுச்சு. கம்ப்யூட்டர் முன்னால அதிக நேரம் தொடர்ந்து வேலை செய்வதும் இதற்கான காரணம்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து பல மணி நேரங்களுக்கு தொலைக்காட்சி பார்க்கிறது, படுத்துக்கிட்டே படிக்கிறது, படுத்துக்கிட்டே வந்து நம்ம தொலைக்காட்சி பார்க்கிறது, கழுத்தை கோணலா வச்சுக்கிட்டு தூங்குறது, பல தலையணையை வந்து நம்ம தலைக்கு அடுக்கி வச்சுக்கிட்டு உறங்குறது, வேலைக்கு செல்ல பல மணி நேரம் வந்து நம்ம பயணிக்கிறது, பயணங்கள்ல உட்கார்ந்து கொண்டே உறங்குவது போன்றவையும் கழுத்து வலிக்கான பாதையா அமைஞ்சிருது. இப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து இருசக்கர வாகனங்களை ஓட்டிக்கிட்டு செல்லும் போதே வந்து செல்போனை வச்சுக்கிட்டு பேசுறாங்க. அப்ப கழுத்தை ஒரு பக்கமா சாய்ச்சிக்கிட்டு ஃபோன் பேசுற பழக்கம் நம்ம வண்டியில போறப்ப பார்த்திருப்போம். இது வந்து நாளடைவுல வந்து அவங்களுக்கு வந்து கழுத்து வலியை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மாதிரி கழுத்தை சாய்ச்சிக்கிட்டு பேசும்போது குண்டும் குழியுமா நம்ம பல சாலைகள்ல கடக்கும் போது கழுத்து வலி வந்து சீக்கிரத்திலே வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி உடல் உழைப்பும் உடற்பயிற்சியும் இல்லாதவங்களுக்கு கழுத்து தசைகள் வந்து சீக்கிரமா இறுகிரும். முன்பெல்லாம் வந்து ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்ப இந்த உடல் உழைப்பே இல்லாத இன்றைய நம்ம இளைஞர் சமுதாயத்துக்கு இருபது வயசுலயே இந்த இறுக்கம் ஏற்படுறதுனால இப்ப இந்த நோய் வந்து இளைஞர்களுக்குமே அதிகமா வர தொடங்கிருச்சு. தொண்டையில உள்ள சுரப்பிகள்ல ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டு அங்கு நெறி கட்டி அதனால கூட கழுத்துல வலி ஏற்படும். காய்ச்சலும் இருந்து கழுத்தை அசைக்க முடியாம கழுத்தை ஒரு பக்கமா சாய்த்தது போல இருந்தா இந்த காரணம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது தவிர கழுத்துல ஏதாச்சும் அடிபடுறது, விளையாடும் போது கழுத்தெலும்பு ஜவ்வு விலகுறது போன்ற காரணங்களாலும் கழுத்து வலி வரும். கழுத்து வலி வர்றதுக்கு மற்றொரு காரணம் மாரடைப்பு. மாரடைப்பு ஏற்பட்டால் நெஞ்சில தான் வலிக்கும்னு பொதுவா சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நெஞ்சு வலியோட சேர்த்து கழுத்துக்கும் வலி வந்து பரவும். அதே வேளையில கழுத்து வலி வந்தாலே அது மாரடைப்பா இருக்குமோ என்று பயப்படவும் கூடாது. கழுத்து வலி ஏற்படும் போது கழுத்தை பல்வேறு திசைகள்ல அசைச்சு பாருங்க. வலி அதிகமானாலோ இல்ல குறைஞ்சாலோ கழுத்துல இறுக்கம் குறைஞ்சாலோ அது மாரடைப்பு வந்து இல்லைன்னு நீங்க உணர்ந்துக்கணும். கழுத்து வலிக்கான அறிகுறிகள். செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் நோயோட ஆரம்பத்துல கழுத்து மட்டும்தான் நமக்கு வலிக்கும். பிறகு வந்து தோள்பட்டைக்கு வலி பரவும். கைகள்ல குடைவது போல வலிக்கும். விரல் வரை வலி வந்து நமக்கு பரவும். சிலருக்கு கை மற்றும் விரல்கள் வந்து மரத்து போவது மாதிரி உணர தோணும். அதே மாதிரி நாளாக நாளாக கழுத்தை திருப்பும் போதும் கழுத்து வலியோட தலை சுற்றலும் வந்து ஏற்படும். உங்களுக்கு கழுத்து வலி நாளாக நாளாக அதிகமானுச்சுன்னா நீங்க வந்து உடனே மருத்துவரை பார்த்து பரிசோதனை வந்து நீங்க செஞ்சுக்கணும். கழுத்தை x-ray, C T scan, M R I scan எடுத்து நீங்க இந்த நோயை வந்து புரிஞ்சு கொள்ளலாம். கழுத்து வலிக்கான சிகிச்சை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப நிலையில உள்ள கழுத்து வலியை சாதாரண வலி மாத்திரைகள் கொண்டே நம்ம குணப்படுத்திட முடியும். நோய் வந்து நீடிக்குதுன்னா மருத்துவரோட ஆலோசனைப்படி கழுத்துல பட்டை அணிந்துக்கிறது, கழுத்துல டிராக்ஷன் போட்டுக்கிறது, பிசியோதெரப்பியும் ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கழுத்து வலியை தடுக்கும் முறைகளை பத்தி நம்ம வரிசையா பார்க்கலாம். நம்ம எப்போதுமே நேரா நிமிர்ந்து உட்காரவும் நிற்கவும் நடக்கவும் பழகிக்கணும். பேருந்துகள்ல பயணம் செய்யும் போது முடிஞ்ச வரை பின் இருக்கையில உட்கார்ந்து பயணம் செய்யறத தவிர்த்துக்கணும். பயணங்கள்ல உட்கார்ந்து கொண்டே உறங்குவதை தவிர்த்துக்கணும். முடியாத போது அல்லது அவசியம் ஏற்படும் போது தலையை பின்பக்கமா சாய்த்து கொண்டு உறங்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து தொலைக்காட்சியை வந்து பார்க்க வேண்டாம். கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவங்க அதன் திரை வந்து கண் பார்வைக்கு நேர் மட்டத்துல இருக்குமாறு வச்சுக்கணும். தலையை தூக்கியவாறு திரையை பார்க்க வேண்டும் என்றிருந்தால் கழுத்து வலி உறுதி. கழுத்து அதிக நேரம் ஒரே நிலையில இருப்பதை தவிர்க்கணும். உதாரணமா படிக்கும்போது, கம்ப்யூட்டரை பார்க்கும்போது, தொலைக்காட்சியை பார்க்கும் போதும் இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை கழுத்தை வந்து வேறு பக்கம் திருப்பி ஓய்வு தரணும். தலையை குனிந்து கொண்டே அதிக நேரம் வேலை செய்யக்கூடாது. உதாரணம் தையல் வேலை செய்யறவங்க மிருதுவான தலையணையை பயன்படுத்தணும். உங்களுக்கு எப்படி படுத்து கொண்டால் கழுத்தும் தலையும் வசதியா இருக்கோ அப்படி படுத்து உறங்குங்க. படுக்கும்போது சிறிய தலையணையை பயன்படுத்துங்க. புரதம், கால்சியம், வைட்டமின்கள், தாதுக்கள் மிகுந்த பால், முட்டை, இறைச்சி, மீன், காய்கறி, பழங்களை உட்கொள்ளுங்க. பருமன் ஏற்படாமல் பார்த்துக்கங்க. நடத்தல், நீந்துதல், சைக்கிள் ஓட்டுதல் போன்ற உடற்பயிற்சிகள்ல ஒன்றை தினமும் கடைபிடிங்க. அதே மாதிரி கழுத்து தசைகளுக்கு வலுவூட்டும் தசை பயிற்சிகள் அல்லது யோகாசன பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதும் நல்லது. மோசமான சாலைகள்ல மற்றும் ஸ்பீட் பிரேக்கர்ல நீங்க இருசக்கர வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்துக்கங்க. கழுத்துல சுளுக்கு, திடீரென்று கழுத்தை திருப்புறது, அதிர்வு தரும் அசைவுகள், அதிக சுமையை தூக்குறது, வேகமா தலையை அசைத்தல், தலையை திருப்புதல் போன்ற பல காரணங்களாலையும் கழுத்து வந்து சுளுக்கி கொள்ளும். அப்போது சுளுக்கு எடுப்பது பலருக்கும் பழக்கம். இது வந்து தவறு. இப்படி சுளுக்கு எடுப்பதுல ஆபத்தும் உள்ளது. காரணம், கழுத்தெலும்புகள்ல உள்ள ஜவ்வு வந்து விலகிரும். இது அதன் காரணமா கழுத்துகள்ல சுளுக்கு ஏற்பட்டிருந்தா சுளுக்கு எடுப்பதன் மூலம் நோய் வந்து கடுமையாகிரும். பதிலா கழுத்துக்கு முழுமையான ஓய்வு தந்தாலே சுளுக்கு வந்து குணமாயிரும். அத்தோட வலி நிவாரணி க கழிவுகளை தடவி மேல மசாஜ் வந்து நீங்க செஞ்சுக்கலாம். வலி நிவாரணி மாத்திரை அல்லது ஊசிகளை வந்து நீங்க பயன்படுத்தலாம். பிசியோதெரப்பியும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவுல கழுத்து வலியை தடுக்கும் முறைகள் பத்தி விரிவா பார்த்தோம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே என்னோட வீடியோஸ்க்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.